செய்யாதே அந்த கனவிலும் கலையை மறவாதே.
வணக்கம். பவளக்கொடி கும்மி குழுவின் 81வது அரங்கேற்ற விழா பேரூர் செட்டிப்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆறுமுக கவுண்டனூர் பகுதியில் உள்ள சிங்கனூர் அம்மன் கோவில் திடலில் மிக சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் கும்மியாட்டம் நடைபெற்றது. இந்த கும்மியாட்ட நடன கலைஞர்கள் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என சுமார் 150க்கும் மேற்பட்டோர் மற்றும் ஆறுமுக கவுண்டனூர் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் அம்மன் கே விஸ்வநாதன், என் அருணாச்சலம் ஐயா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சி சுமார் 5 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்றதை பார்வையாளர்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பிரசாத் மற்றும் பேரூர் செட்டிப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி பிரசாத் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் இணை ஆசிரியர்கள் என் பரமசிவம், எஸ் மணி, நிர்வாக குழு ஆர் கனகராஜ், பயிற்சி ஆசிரியர்கள் முருகேஷ், பாலச்சந்திரன், ஆறுமுக கவுண்டனூர் ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கும்மியாட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி பிரசாத் கலந்து கொண்டு கும்மியாட்டம் ஆடி அசத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். நான் பவளக்கொடி கும்மியாட்டக்குழுவினுடைய ஆசிரியரும் தலைவருமாகிய அம்மன் விஸ்வநாதன். கொங்கு மண்ணுக்கே உரித்தான ஒரு பாரம்பரிய கலையாக, நம் தமிழ் மண்ணுக்கே உரித்தான ஒரு பாரம்பரிய கலையாக, நம்முடைய முன்னோர்களெல்லாம் நமக்கு விட்டு சென்ற ஒரு அற்புதமான கலையான இந்த கும்மி கலையை அழிவின் விளிம்பிலிருந்து மீட்டுருவாக்கம் செய்து இளைய தலைமுறைக்கு அதை கொண்டு போய் சேர்க்கின்ற முகமாக இதனை ஒரு வேள்வியாக செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய சூழ்நிலையிலே இளைஞர்களும் மாணவர்களும் பல்வேறு சமூக வலைதளங்களிலே மூழ்கி கிடக்கின்ற இந்த சூழ்நிலையில் அவருடைய மனதை மாற்றுகின்ற முகமாகவும், அவர்களுக்கு ஒரு நல்ல உடற்பயிற்சியாகவும், அவர்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியாகவும், அதேபோல் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு நல்லதொரு உடற்பயிற்சியாக இருக்கின்ற இந்த கும்மி கலையை கோவை மாவட்டம் இந்த சிறப்புமிக்க பேரூர் ஆறுமுக கவுண்டனூர் பகுதியிலே ஒரு மாத காலம் பயிற்சி கொடுத்து இன்று பவளக்கொடி கும்மியாட்டக்குழுவினுடைய 81வது அரங்கேற்ற நிகழ்வாக நூற்றுக்கணக்கான குழந்தைகளும் சகோதர சகோதரிகளும் பங்கேற்க ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் அமர்ந்திருந்து இந்த நிகழ்வினை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது பவளக்கொடி கும்மியாட்டக்குழுவினுடைய 81வது அரங்கேற்றம். இதுவரை சற்றேறக்குறைய 7000த்துக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இந்த அற்புதமான கலையினை கற்றுக் கொடுத்துள்ளோம். கொங்கு மண்டலம் மட்டுமல்லாமல் தமிழகம் தாண்டி நம்முடைய அண்டை மாநிலமான கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் நமது தமிழகத்தை சார்ந்த பெண்களும் குழந்தைகளும் பயிற்சி எடுக்க விரும்பி நேற்றைய தினம் அங்கே பெங்களூரிலே நமது பவளக்கொடி கும்மியாட்டக்குழுவினுடைய 80வது அரங்கேற்றம் விழா மிக அற்புதமாக நடைபெற்றது. அதேபோல இந்த பாரத தேசத்தினுடைய தென்கோடியான குமரி மாவட்டத்திலே நாகர்கோவில் பகுதியில் நமது கொங்கு மண்டலத்தை சார்ந்த 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களும் எங்களுக்கு இந்த கலை ஒரு எட்டாக்கனியாக இருக்கின்றது, எங்களுக்கும் நாங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதின் பேரில் அங்கேயும் பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. விரைவில் தமிழகம் முழுவதும் இந்த மண் சார்ந்த கலையை கொண்டு போய் சேர்க்க நாங்கள் உறுதியெடுத்துள்ளோம். அதேபோல் அரசுக்கு இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். அரசு விழாக்களிலும் இது போன்ற கலை நிகழ்ச்சிகளை நடத்தினால் இந்த கலை மிகவும் சிறப்படையும், கலைஞர்களை ஊக்கப்படுத்துகின்ற வகையில் அமையும். அதேபோல் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கூட இப்போ நிறைய இடங்களிலே வருகின்ற தைப்பொங்கல் தினத்தன்று அந்த பொங்கல் விழாவை பள்ளிகளிலே கொண்டாடுவதற்கு நூற்றுக்கணக்கான பள்ளிகள் எங்களை அணுகி எங்களுக்கு பயிற்சி விடுங்கள் என்று விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. சினிமா பாடல்கள், ஆடல் பாடல்கள் மறைந்து எப்படி கோவில்களிலும் ஆன்மீக நிகழ்ச்சிகளிலும் இந்த கும்மி நிகழ்ச்சி நடக்கின்றது, அதே போல இன்று பள்ளிகளிலே வெஸ்டர்ன் டான்ஸ் எல்லாம் அதையெல்லாம் விட்டுவிட்டு நம்முடைய மண் சார்ந்த கலையை, இந்த கும்மி கலையை நூற்றுக்கணக்கான பள்ளிகள் எங்களிடையே தொடர்பு கொண்டு நிகழ்ச்சியை செய்து தாருங்கள் என்று கேட்கின்ற பொழுது இந்த கலை புத்துயிர் பெற்று வருகின்றது என்பது நிதர்சனமான உண்மை.